என்ன தர்பீஸு வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க போல. மக்கள் பார்க்குறாங்க. மக்கள் தீர்ப்பே மகேர்சன் தீர்ப்பு. நீதி நேர்மை நியாயம்தான் ஜெயிக்கும். நியாயம் ஜெயிச்சிச்சா? மக்கள் தீர்ப்பு எழுதுனாங்களா? வெளியில வந்துட்டியா? பிக் பாஸ்குள்ள போகும்போது நீ வெறும் லூஸு, அங்கங்க ஜாதி வெறியன் அப்படிதான் இருந்துச்சு. இப்போ பிக் பாஸ்குள்ள போயிட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் முழு ஜாதி வெறியனா ஃப்ரேம் பண்ணி வெளியில வந்திருக்க. வெளியில வந்திருக்க இல்ல, அனுப்பிச்சு விட்டாங்க. வினோத் சீப்பு, மக்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, எங்களுக்கு தெரியும்டா யாரை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. வினோத் உன்ன மாதிரி டான்ஸ் ஆடுறாருன்னு பார்த்துட்டு செருப்பால் அடிப்பேன்னு சொல்ற. அப்ப நீ எல்லா பேர் ஆக்டர்ஸும் டான்ஸ் ஆடுறது, நடிச்சு காட்டுறது எல்லாத்தையுமே பண்றப்ப உன்னை எத்தனை தடவை செருப்பால் அடிச்சிருக்கணும். நீ ஆடுற மாதிரி ஆடி காமிச்சா மட்டும் உனக்கு கோவம் வருதோ? ஹீரோ மெட்டீரியலா? திவ்யாட்ட கல்யாணம் பண்ணலான்னு சொல்லிட்டு கேட்குற, நல்ல பேர் இருக்கு, நல்ல சம்பாத்தியம் இருக்குன்னு சொல்ற, நல்ல பேர் இருக்கா உனக்கு? கேஸ்ட்டு பார்த்து பேசுறது, பொண்ணுங்க ஹேரை மோந்து பார்க்கறது, கை கொடுத்தா அந்த காம வெறியில கையை நசுக்கி வைக்கிறது, இன்னும் நிறைய இருக்கு. இன்டர்வியூ கொடுப்பேல, அப்ப இருக்கும் உனக்கு. இவர் இவர் இவரை வச்சு வினோத்தை ஸ்கோர் பண்றாராம், அரோரா வேணுக்குனேமே இவர் கூட ஃபைட் பண்றாங்களாம் சேவ் ஆறதுக்கு. சேவாலையில வெளில அனுப்பிச்சிட்டாங்களே உனைய. உள்ளுக்குள்ள உட்காந்துட்டு எனக்கெல்லாம் வெளியில மக்கள் சப்போர்ட் அவ்வளோ இருக்குமா, எனக்கெல்லாம் அவ்வளோ பெரிய பேரு, கூச்சமே இல்லாம. இப்போ வெளியில வந்து என்ன உருட்டுவ? மக்கள் ஓட்டு போட்டிருப்பாங்க, அப்படி இருந்தா என்னை வெளில அனுப்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் உருட்டுவ. இன்டர்வியூல இருக்குல்ல, பேசுவேல, அப்போ பார்ப்போம். இப்படிதான் தலையை ஆட்டுவ இன்டர்வியூல, கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம அப்ப இருக்கு. ஆனா வினோத் இருக்கும்போது நீ வெளியில வந்த பாத்தியா, அந்த தோல்வியை உன்னால தாங்கிக்க முடியாது. நரக வழியில நீலாம் அப்படியே உள்ளுக்குள்ள அப்படியே சதஞ்சு போவ. வினோத்லாம் டைட்டில் வின்னர் ஆனா என்ன ஆவ நீ? வினோத் உள்ள இருக்கும்போது நீ வெளியில வந்த பாத்தியா, எனக்கு ஹாப்பிப்பா, எனக்கு ஹாப்பி.